அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவப்படலம் பாடல் ஐந்து. இவன் அதிகாரியானோ இந்திரியங்களாலோ புவன தெய்வங்களாலோ பூத பௌதீகங்களாலோ தவள மூன்றடைந்து வெயில் சகித்திடா புழு போல் வெம்பே பவமறு ஞான தீர்த்தம் படிந்திடப்பதறினானே. இவன் அதிகாரியானோன் இந்திரியங்களாலும் புவன தெய்வங்களாலும் பூத பௌதீகங்களாலும் தவள மூன்று அடைந்து வெயில் சகித்திடா புழு போல் வெம்பி பவமறு ஞான தீர்த்தம் படிந்திட பதறினானே. உரை. இப்படி சாதன சதுர்த்தயம் என்ற நான்கும் பொருந்தி அமைந்திருப்பவனே ஞானத்திற்குரிய அதிகாரி ஆனா ஆவான். அவன் இந்திரியங்களால் தூண்டப்படும் உணர்ச்சிகளாலும் பூமியை சுற்றி நிற்கும் நவ கிரகங்களின் தோஷங்களினாலும் ஐம்பூதங்களால் உடலில் வரும் நோய்களினாலும் மூவாசைகளால் நேரிடும் துன்பங்களைக் கண்டு கொடும் வெயிலில் அகப்பட்டு துடிதுடிக்கும் புழுவைப் போல் தவிப்பான். இந்த உலக துக்கங்கள் தான் செய்த ஊழ்வினையால் வந்ததே என உணர்ந்து அப்பாவத்தை அறுத்தெறிய ஞானம் பெறும் வழி தேடி வெம்பி வெம்பி கண்ணீர் விட்டு அழுது ஞான குருவை தேடி பதறியபடி அலைந்து கொண்டிருப்பான். அன்பே சிவம், அன்பே சிவம்.